சாப்பிட்டு இருக்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு ஒழுங்காக சாப்பிட தெரியாது. எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுவாங்க, வாங்கி வீண் பண்ணுவாங்க. இந்த சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். கொஞ்சம் நினச்சி பாருங்க. எங்கேயோ ஒரு விவசாயி அண்டா குண்டா அடகு வச்சு அம்மா தாலியை விலைக்கு வச்சு விதை நெல்லை வாங்கிட்டு வந்து நாற்றங்காலில் பயிரிடுறாரு. அந்த நெல் முளைக்காமல் போயிருக்கலாம், காஞ்சி போயிருக்கலாம், கருகி போயிருக்கலாம், ஆடு மாடு மேய்ஞ்சிருக்கலாம், வெட்டுக்கிளி அரிச்சிருக்கலாம். மேலே வர்ற நெல் பயிரில் களை எடுப்பாங்க. களை எடுக்கும்போது அந்த நெல் பயிர் அருந்து போயிருக்கலாம். பிறகு அந்த நெல் பயிரெல்லாம் பறித்து பிடுங்கி எடுத்து சேத்து வயல் நடுவாங்க. கொண்டு போகும்போது அது உதிர்ந்திருக்கலாம், நடும்போது அது அழுகி இருக்கலாம், மேலே வரும்போது ஆடு மாடு மேய்ஞ்சிருக்கலாம், தண்ணி எல்லாம் போஞ்சிருக்கலாம், நெல்மணிகள் முத்திய பிறகு எலி குருவி எல்லாம் சாப்பிட்ருக்கலாம். அந்த நெல் விளைந்த பிறகு அறுவடை செய்கிற போது அது அந்த வயலுக்குள்ளே அந்த நெல் விழுந்திருக்கலாம், கட்டும்போது விழுந்திருக்கலாம், வண்டியில் தூக்கி போடும்போது விழுந்திருக்கலாம். பிறகு த்ரெஷர் வச்சு நெல்லை தனியாக புல்லை தனியாக பிரிக்கிற போது புல்லோட புல்லாக போயிருக்கலாம். நெல்லை காய வைக்கும்போது களத்து மேட்டில் போயிருக்கலாம். காய வச்சு நெல்லை வேக வைக்கும்போது வீணாக போயிருக்கலாம். அதை வந்து காய வச்சு அரைக்கிற போது தவிடோட தவிடா போயிருக்கலாம். சாக்கில் பிடிக்கும்போது வீணாக போயிருக்கலாம். பிறகு வந்து லாரியில் தூக்கி லோடு பண்ணும்போது அந்த ஊக்குப்பட்டு வீணாக போயிருக்கலாம். அண்ணாச்சி கடையில் வந்து இறக்குற போது அது வீணாக போயிருக்கலாம். அம்மா பையில வாங்கும்போது அது கீழே விழுந்திருக்கலாம். அம்மா வீட்டுக்கு கொண்டு வந்து அரிசியை கழுவுற போது தண்ணியோட தண்ணியாக போயிருக்கலாம். அடுப்பில் ஒலையில் போடும்போது பொங்கி வீணாக போயிருக்கலாம். மறுபடியும் இறக்கி வைக்கும்போது கீழே விழுந்திருக்கலாம். தட்டில் எடுத்து போடும்போது கீழே விழுந்திருக்கலாம். இத்தனை மரணப்படுக்கையை தாண்டி வரக்கூடிய அந்த உணவை நான் வீணடிக்கிறேன் என்று சொன்னால் என்னை விட தேச துரோகிகள் யாரும் இருக்க மாட்டார்கள்.